வணக்கம் நண்பர்களே. நோய்கள் மற்றும் நோய் தடைக்காப்பியிலிருந்து நாம் நிறைய வீடியோ பகுதிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ அப்படிங்கிறது பகுதி மூன்று, பார்ட் த்ரீ. இந்த தொகுப்பின் முதல் இரண்டு வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் முதல் வீடியோ மற்றும் இரண்டாவது வீடியோக்களின் லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா அதில் இன்னும் மிக முக்கியமான பகுதிகளெல்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது மாதிரியே அடுத்து ஒரு தொகுப்பு வர இருக்குது. அந்த தொகுப்பையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோ தொகுப்பின் முதல் கேள்விக்கு போகலாம். அதாவது கேள்வி எண் எண்பத்தைந்து, காற்று மூலம் பரவும் தாவர நோய் என்ன? காற்று மூலம் பரவும் தாவர நோய் கோதுமை துரு நோய் அப்படிங்கிறது. காற்று மூலம் பரவும் தாவர நோய் அப்படிங்கிறது கோதுமை துரு நோய். கேள்வி எண் எண்பத்தாறு, மருந்துகளின் ராணி எனப்படுவது? நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மருந்துகளின் ராணி அப்படிங்கிறது பென்சிலின், பென்சிலியம் இல்லை, பென்சிலின் அப்படிங்கிறது தான் மருந்துகளின் ராணி. சரிதானே? கேள்வி எண் எண்பத்தி ஏழு, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு அதிகமானால் ஏற்படும் நோய் என்ன? ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு அதிகமானால் ஏற்படும் நோய் நீரிழிவு நோய். இரத்த சோகை அப்படிங்கிறது ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைஞ்சா ரத்த சோகை, அனீமியா. சரிதானே? ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தத்துக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கின்றன. கேள்வி எண் எண்பத்தி எட்டு, ஆஸ்துமா நோயை குணப்படுத்தும் மருந்து எதிலிருந்து பெறப்படுகிறது? ஆஸ்துமா நோயை குணப்படுத்தும் மருந்து எபிட்ரா என்ற பொருளிலிருந்து பெறப்படுகிறது. சரியான விடை எபிட்ரா. கேள்வி எண் எண்பத்தி ஒன்பது, செட்டி எனும் உண்ணி வகை பூச்சிக்கடியால் பரவும் நோய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்க நோய். செட்டி எனும் உண்ணி வகை பூச்சிக்கடியால் பரவும் நோய் தூக்க நோய். ஆப்பிரிக்காவிலேருந்து இங்கே வந்துச்சு அந்த நோய், தூக்க நோய். கேள்வி எண் தொண்ணூறு, லியூகோமா உடலின் எந்த பகுதியை தாக்கும்? லியூகோமா என்கின்ற ஒரு நோய் உடலின் எந்த பகுதியை தாக்கும்? உடலின் எந்த பகுதியை தாக்கும் அப்படின்னு கேட்டால் சரியான விடை கண்கள். கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்று, தொழுநோய் உடலில் முக்கியமாக எந்த பகுதியை தாக்குகிறது? தொழுநோய் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியா நோய். எந்த பாக்டீரியா தொழுநோயை உருவாக்கும் அப்படிங்கிற விவரம் முதல் வீடியோலையும் இரண்டாவது வீடியோலையும் இருக்குது. முதல் வீடியோவையும் இரண்டாவது வீடியோவையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது, பாருங்கள். தொழுநோய் உடலில் முக்கியமாக எந்த பகுதியை தாக்குகிறது? சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் தோல் நரம்புகள். சரியான விடை மேல் தோல் நரம்புகள் அப்படிங்கிறது. கேள்வி எண் தொண்ணூற்றி ரெண்டு, டேஷ் என்பவரின் ஆதாரங்களின் அடிப்படையில் ஆன்டிசெப்டிக் அறுவை சிகிச்சை முறையினை ஜோசப் லிஸ்டர் கண்டுபிடித்தார். ஆன்டிசெப்டிக் அறுவை சிகிச்சை முறையை கண்டுபிடித்தது யாரு? Joseph Lister. அவர் யாருடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அறுவை சிகிச்சை முறையை கண்டுபிடித்தார் அப்படின்னா சரியான விடை ஸ்டியர் அப்படிங்கிறவர். யார்? ஸ்டியர் அப்படிங்கிறவர். தொண்ணூற்றி மூன்று, காலா அசர் என்ற நோயை உருவாக்கும் ஒட்டுண்ணி புரோட்டோசோவா எது? இதற்கான கேள்விக்கான பதிலை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். லீஸ்மேனியா டோனாவானி அப்படிங்கிறது. லீஸ்மேனியா டோனாவானி.
கேள்வி எண் தொண்ணூற்றி நாலு, எதிர்பூஞ்சை எதிர் நுண்ணுயிர் மருந்துகள் எப்படி அழைக்கப்படுது? கிரைசியோபல்வின் அப்படின்னு அழைக்கப்படுது. கிரைசியோபல்வின். கேள்வி எண் தொண்ணூற்றி ஐந்து, ட்ரிஃபோனிமா பாலிடத்தினால் உருவாக்கப்படும் நோய் என்ன? ட்ரிஃபோனிமா பாலிடத்தினால் உருவாக்கப்படும் நோய் சிபிலிஸ். சிபிலிஸ், கொனேரியா மற்றும் எய்ட்ஸ் ஆகியவை பால்வினை நோய்கள். சரி, கேள்வி எண் தொண்ணூத்தாறு, சைக்ளோகுவானோசின் என்பது ஆன்டிவைரஸ் எதிர் நுண்ணுயிரி மருந்து. கேள்வி எண் தொண்ணூற்றி ஏழுக்கு போகலாம். ஆண்களின் சிறுநீர் போக்கின் போது வலியும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் புறவழியில் திரவம் வெளிப்படுதலும் எந்த நோய்க்கான அறிகுறிகள்? ஆண்களின் சிறுநீர் போக்கின் போது வலியும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் புறவழியில் திரவம் வெளிப்படுதலும் எந்த நோய்க்கான அறிகுறி? அதுதான் கொனேரியா அப்படிங்கிறது. அதுதான் கொனேரியா அப்படிங்கிறது. கேள்வி எண் தொண்ணூற்றி எட்டு, உடலினுள் நோய் எதிர்ப்பு திறனை கூட்டுவதற்காகவும் ஊசி மருந்துகளாகவும் செயல்படும் கிருமிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? உடலினுள் நோய் எதிர்ப்பு திறனை கூட்டுவதற்காகவும் ஊசி மருந்துகளாகவும் செயல்படும் கிருமிகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. சரியான விடை நலிந்த அல்லது செயலிழந்த வகைகள் என்று அழைக்கப்படுகின்றன. நலிந்த அல்லது செயலிழந்த வகைகள் என்று அழைக்கப்படுகின்றன. கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்பது, விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு தொற்றும் ஒட்டுண்ணி நோய்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சூனோசஸ் என்று அழைக்கிறோம். வேறு என்னென்ன சூனோசஸ்லாம் இருக்குது? பாக்டீரியா சூனோசஸ் இருக்குது, அதற்கு எடுத்துக்காட்டு பிளேக்கு. வைரஸ் சூனோசஸ் இருக்குது, அதுக்கான எடுத்துக்காட்டு ரேபிஸ் மூளைக்காய்ச்சல். புரோட்டோசோவா சூனோசஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு எடுத்து எடுத்துக்காட்டு மலேரியா. புழு சூனோசஸ்க்கு எடுத்துக்காட்டு டீனியாசிஸ் மற்றும் யானைக்கால் நோய். யானைக்காலுக்கு இன்னொரு பேர் என்ன? பைலேரியாசிஸ் அப்படின்னு பேர். பைலேரியாசிஸ். இன்னும் இந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்படலை. வந்துருச்சுன்னா அந்த நோய் அவ்வளோதான், போகவே போகாது. அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்படவே இல்லை இன்னும். சரிதானே? கேள்வி எண் நூறு, மனிதன் மேல் ராபிஸ் நோய்க்கு முதன் முதலில் தடுப்பூசியை கண்டறிந்தவர் யார்? Louis Pasteur. Louis Pasteur. இந்த ராபிஸ் நோய்க்கு இன்னொரு பேர் இருக்குது, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரை கண்டாலே ஒவ்வாமை நோய். தண்ணீரை க பா பார்த்தாலே வெறி பிடிச்சி ஓடும் நாய். மனிதனும் அந்த அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவான். இந்த வெறிநாய் கடினால் ஏற்படும் நோய் அப்படிங்கிறது ரேபிஸ் தான். அதற்கு சயின்டிஃபிக் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஃபோபியா. ஹைட்ரோஃபோபியா அப்படின்னா பயம் இல்லையா? நீரை பார்த்தோன்னா பயம், ஹைட்ரோஃபோபியா. சரிதானே? இதற்கான சரியான விடை ரேபிஸ் அப்படிங்கிறது. கேள்வி எண் நூற்றி ரெண்டு, குழந்தை பருவத்தில் ஏற்படும் பேதிக்கு காரணம் என்ன? இதற்கான சரியான விடை கியார்டியா இன்டெஸ்டினாலிஸ் அப்படிங்கிறது தான். சரி, நூற்றி மூணாவது கேள்வி, இதன் விளைவாக மார்பு மற்றும் வயிற்று மேல் பகுதிகளில் கருநீல புண்கள் தோன்றும். மிக முக்கியமான கேள்வி. இதன் விளைவாக மார்பு மற்றும் வயிற்று மேல் பகுதிகளில் கருநீல புண்கள் தோன்றும்.
இதற்கான சரியான விடை கபோசி சார்கோமா அப்படிங்கிறது தான். சரியான விடை கபோசி சார்கோமா அப்படிங்கிறது. இந்த இந்த விஷயங்கள்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த வீடியோவை சில முறை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நான் பயன்படுத்தின இந்த பிடிஎஃபை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய விடையும் இந்த வீடியோ விடையும் சரியாக இருக்குதா அப்படின்னு டெஸ்ட் எழுதி நீங்களே சரி பார்த்துக்கோங்க. கேள்வி எண் நூற்றி நான்கு, பின்வரும் எந்த நோய் டவுன்ஸ் குறியீட்டு நோயுடன் தொடர்புடையது? சரியான விடை அல்சீமியர். சரியான விடை அல்சீமர்னு சொல்லுவாங்க, அல்சீமியர் நோய், டவுன்ஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம், டவுன் சிண்ட்ரோம். பின்வரும் எந்த நோய் டவுன்ஸ் குறியீட்டு நோயுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டால் அல்சீமியர் நோய். சரி, நூற்றி ஐந்து, கோதுமையின் ரஸ்ட் ஒரு விதையினால் பரவும் நோய். கோதுமையின் ரஸ்ட் விதையினால் பரவும் நோய். கேள்வி நூற்றி ஆறு, காற்றின் மூலம் பரவும் நோய் என்ன? போலியோ பரவாது, பிளேக் பரவாது, சாதாரண சளி கூட பரவாது. சரியான விடை காச நோய், டிபி, எலும்புருகி நோய். சரிதானே? நூற்றி ஏழாவது கேள்வி, டைலான்டின் சோடியம் ஒரு நுண்கிருமி எதிர்ப்பான். சரியான விடை ஆப்ஷன் சி, நுண்கிருமி எதிர்ப்பான். கேள்வி நூற்றி எட்டு, ஆஸ்காரிஸ் லூம்பிரிகாய்ட்ஸ் காணப்படும் இடம். ஆஸ்காரிஸ் லூம்பிரிகாய்ட்ஸ் காணப்படும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனின் குடலில் காணப்படும். மனிதனின் குடலில் காணப்படும். நூற்றி ஒன்பது, மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்படுவது எது? மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்படுவது கல்லீரல். ம மஞ்சள் காமாலை பற்றி ஒரு மிக முக்கியமான குறிப்பு அடுத்த வீடியோவில் இருக்குது, தவறாமல் பாருங்கள். தொழுநோய்க்குரிய சிறந்த சிகிச்சை முறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு மருந்து சிகிச்சை முறை. பிசிஜி தடுப்பூசி காசநோய்க்கு கூட்டு மருந்து சிகிச்சை முறை தான் தொழுநோய்க்கு மிகச்சிறந்த சிகிச்சை முறை. சரி, ஆந்த்ராக்ஸ் நோய்க்கு காரணமானவை எது? ஆந்த்ராக்ஸ் நோய்க்கு காரணமான பாக்டீரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசில்லஸ் ஆந்த்ராக்ஸ் பாக்டீரியம் அப்படிங்கிறது. பாசில்லஸ் ஆந்த்ராக்ஸ் பாக்டீரியம் அப்படிங்கிறது. கேள்வி நூற்றி பன்னெண்டு, டிபிடியில் டி குறிப்பது டெட்டனஸ். முத்தடுப்பூசி. முத்தடுப்பூசியில் என்னென்னலாம் போகும் அப்படின்னா வேறு என்ன நோய் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கக்குவான் இருமல் போயிடும், டிப்தீரியா போயிடும். டிப்தீரியா அப்படிங்கிறது டி, டீங்கிறது டெட்டனஸ், பி எதை குறிக்குது அப்படின்னா கக்குவான் இருமலை குறிக்குது. சரி, அடுத்த கேள்வி, டிப்தீரியா என்ற நோய் இதனுடன் தொடர்புடையது. டிப்தீரியா அப்படிங்கிறது தொண்டையுடன் தொடர்புடையது. நூற்றி பதினாலாவது கேள்வி, கோன்ஸ் வியாதி என்பது என்ன? கோன்ஸ் வியாதி என்பது அட்ரினோஜெனிட்டல் சிண்ட்ரோம். கோன்ஸ் வியாதிங்கிறது அட்ரினோஜெனிட்டல் சிண்ட்ரோம். கேள்வி நூற்றி பதினஞ்சு, ஹீமோப்ளியாவை உண்டாக்குவது எது? ஹீமோப்ளியாவை உண்டாக்குவது மாற்றமடைந்த ஜீன்கள். இந்த கேள்விக்கான விடை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ரிவைஸ் பண்ணுறதுக்காக மறுபடியும் நான் கொடுத்துருக்கேன். ஹீமோப்ளியா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நோய். ஹீமோப்ளியாவை உண்டாக்குவது மாற்றமடைந்த ஜீன்கள். கேள்வி நூற்றி பதினாறு, ரெட்டினாவின் குருட்டு புள்ளியில் இவைகள் உள்ளன.
ரெட்டினாவின் குருட்டு புள்ளியில் ராட்ஸ் மற்றும் கோன்ஸ் உள்ளன. கேள்வி நூற்றி பதினேழு, மிக பொதுவான புற்றுநோய் வகை என்ன? மிக பொதுவான புற்றுநோய் வகை கார்சினோமா. மிக பொதுவான புற்றுநோய் வகை கார்சினோமா. நூற்றி பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது தொற்று நோய்? டிப்தீரியா அப்படிங்கிறது தொற்று நோய் அப்படிங்கிறது டிப்தீரியா. தொண்டையுடன் தொடர்புடைய டிப்தீரியா அப்படிங்கிறது தொற்று நோய். மூளை காய்ச்சலுக்கு காரணமாக இருக்கும் விலங்கு என்ன? உங்களுக்கே நல்லா தெரியும், மூளை காய்ச்சலுக்கு காரணமான விலங்கு பன்றி அப்படிங்கிறது. நூற்றி இருபதாவது கேள்வி, சயனைடு உட்கொண்ட மனிதனின் உடனடி இறப்புக்கு காரணம் என்ன? சயனைடு உடனடியாக ஹீமோகுளோபின் கூட இணைஞ்சிருது, அதனால தான் மனிதனுக்கு உடனடி இறப்பு வருது. இப்போ இதற்கான சரியான விடை ஹீமோகுளோபின். யானைக்கால் வியாதி எதனால் உண்டாகிறது? உங்களுக்கே நல்லா தெரியும், ஃபிலேரியல் புழுனால உருவாகுது. ஃபிலேரியல் புழுனால. அதனால தான் இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா ஃபிலேரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு என்ன பேர் சொல்லுவோம்? ஃபிலேரியாசிஸ்ன்னு சொல்லுவோம். கேள்வி நூற்றி இருபத்தி ரெண்டு, யானைக்கால் வியாதிக்கு காரணமான ஒட்டுண்ணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊச்சரேரியா பாங்காரப்டி அப்படிங்கிற ஒரு ஒட்டுண்ணி. இந்த வீடியோவோட கடைசி கேள்வி இதுதான், ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சையின் நோக்கம் என்ன? தமனியின் உட்பகுதியை சீராக்கி மீண்டும் இரத்த ஓட்டம் நல்ல முறையில் நடைபெற செய்வதுக்கு பேர் தான் ஆஞ்சியோகிராம். பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. ஆஞ்சியோபிளாஸ்டின்னு பேர் இதுக்கு. ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சையின் நோக்கம் தமனியின் உட்பகுதியை சீராக்கி மீண்டும் இரத்த ஓட்டம் நல்ல முறையில் நடைபெற செய்தல். நோய்களும் நோய் தடைக்காப்பியலும் அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து பல்வேறு வினா விடைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தொகுப்பு பார்ட் த்ரீ, பார்ட் ஃபோர் அடுத்த வீடியோவில் இருக்குது. பார்ட் ஃபோரோட லிங்க்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு என்ன தேவைங்கிறதையும் இந்த வீடியோ குறித்த உங்களது மேலான கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவிக்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் போட்டித் தேர்வுகளை வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், இந்த சேனலில் அடுத்து வரப்போகிற தொகுப்புகளை நீங்கள் பார்க்கணும், மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைய E T W academy உங்களை வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.